Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Thedalkalin Pathivu. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு பழமையான சிவன் ஆலயம் தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா எங்க சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம், அந்த வீடியோஸையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருள்மிகு இன்பாம்பிகை உடனுறை இருள்நீக்கீஸ்வரர் ஆலயம் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த ஆலயமானது இந்த ஊர் மக்கள் ஒன்றிணைந்து திருப்பணிகள் செய்து 2019ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடத்தி முடித்துள்ளனர். இந்த ஆலயம் வந்து எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா எறையூர் அப்படிங்கிற இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்து தெற்கே 10 கிலோமீட்டர் தொலைவில் செங்கல்பட்டு செல்லும் வழியில் வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு முன்பாக கிழக்கே படப்பை நோக்கி செல்லும் சாலையில் எறையூர் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் இதுல அந்த ஆலயத்துல ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்லேயே பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமான் வந்து காட்சி தராரு. இங்க வந்து அரச மரத்தோட வேப்ப மரமும் இணைந்து இருக்குது. ஒரு அற்புதமான காட்சியை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பஞ்ச தீர்த்தங்கள் சூழ நீருக்கு நடுவில் இந்த ஆலயமானது கம்பீரமாக நமக்கு காட்சி தருகிறது. இந்த ஆலயத்தின் ஸ்தல விருட்சம் கடம்ப மரம். இந்த கடம்ப மரம் 3000 ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படுகிறது. இந்த ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள இருள்நீக்கீஸ்வரர் சுயம்பு லிங்கமாகும். மேலும் இந்த ஆலயத்தில் சூரிய பகவான், சந்திர பகவான், அகத்திய மாமுனிவர், சுக்கிர பகவான் வழிபட்டதாக குறிப்புகள் காணப்படுகிறது. 27 நட்சத்திரங்களுக்கான சிவலிங்கங்களும் விருட்ச மரமும் இந்த ஆலயத்தில் காணப்படுகிறது. இந்த ஆலயத்தோட அமைப்பு பார்த்தீங்கன்னா கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபத்தோட காணப்படுகிறது. சிவபெருமான் இருள்நீக்கீஸ்வரருக்கும் தாயார் இன்பாம்பிகைக்கும் தனி சந்நிதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. சிவபெருமான் கிழக்கு திசை நோக்கியும் தாயார் இன்பாம்பிகை தெற்கு திசை நோக்கியும் நமக்கு காட்சி தருகிறார். உள்ள நம்ம என்றாகும் போதே பலிபீடம், நந்தீஸ்வர பகவானும் வீட்டிருக்கிறார்கள். ஆலயத்தின் மூலவர் இருள்நீக்கீஸ்வரரை தினமும் சூரிய பகவான் வழிபடுவதாக கூறப்படுகிறது. அது போக இந்த ஆலயத்தோட சுற்று பிரகாரத்துல பாலசந்திர விநாயகர், முருகப்பெருமான் வள்ளி தேவயானை தாயாருடன் காட்சி தருகிறார். ஸ்ரீ சங்கர நாராயணரும் இந்த ஆலயத்தில் எழுந்தருளியுள்ளார். ஸ்ரீ நர்த்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மதேவர், சண்டிகேஸ்வர பகவான், துர்க்கை அம்மன், ஆஞ்சநேயர், அகஸ்தியர், சூரிய பகவான் உஷா சாயா தேவியருடன் காட்சியளிக்கிறார். சந்திர பகவான், சுக்கிர பகவான், கால பைரவரும் இந்த ஆலயத்தில் எழுந்தருளியுள்ளனர். இந்த ஆலயத்தில் தினமும் சூரிய வழிபாடு நடைபெறுகிறது. அதாவது தினமும் காலையில் சூரிய ஒளிக்கதிர்கள் இறைவனின் மீது படுவது வழக்கமாக உள்ளது. இத்திருக்கோயிலின் மூலவருக்கும் தாயாருக்கும் தீபாராதனை நடக்கவிருக்கிறது. நாமும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இறைவன் அருள் பெறலாம்.
நைவேத்தியம் தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவன் மதிசூடி. தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவன் மதிசூடி. காடுடைய சுடலை பொடி போதிய உள்ளம் கவர்கள்வன். காடுடைய சுடலை பொடி போதிய உள்ளம் கவர்கள்வன். ஈடுடைய மலரானுமை நான் பணிந்தேத்த அருள் செய்த. ஈடுடைய மலரானுமை நான் பணிந்தேத்த அருள் செய்த. வீடுடைய பிரமாபுரம் மேவிய வெம்மான் இவன் தன்னை. வீடுடைய பிரமாபுரம் மேவிய வெம்மான் இவன் தன்னை.
அகரமாகிய சூரியன் வலது கண்ணாகவும் உகரமாகிய சந்திரன் இடது கண்ணாகவும் ஒன்றாக சேர்ந்து வழிபட்டு மகரமாகிய அக்னியை ஜோதி வடிவான சிவபெருமானை தரிசிப்பதால் இத்தலமே ஓம் என்ற பிரணவத்தலமாக கருதப்படுகிறது. இங்கு வினை தீர்க்கும் பாலச்சந்திர விநாயகர் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். ஞானப்பழம் வேண்டி முருகன் மயிலேறி உலகை வலம் வர விநாயகர் அம்மையப்பரை வலம் வந்து ஞானப்பழம் பெற்ற பொழுது அங்கிருந்த சந்திரன் சிரித்ததனால் விநாயகப் பெருமானின் கோபத்திற்கு ஆளாகி சந்திரன் ஒளியிழக்கவும் சண்டாளத்துவம் பெறவும் சாபமிட்டார்.
சாப நிவர்த்தி வேண்டும் என சந்திரன் வணங்கி வேண்ட, அதற்கு விநாயகப் பெருமான் வருடத்தில் ஒரு முறை மட்டும், அதாவது ஆவணி மாதம் பூர்வபட்ச சதுர்த்தி அன்று மட்டும் சந்திரன் சண்டாளத்துவம் பெற வேண்டும் என்றும், அப்படி அவ்வினைப்பட்டியவர்கள் பஞ்சபூத தீர்த்தங்களில் ஒன்றான மகாதேவ தீர்த்தத்தில் நீராடி பாலச்சந்திர விநாயகப் பெருமானை தொழ அவ்வினை நீங்கும் என்றுரைக்க, சந்திர பகவான் எறையூரில் எழுந்தருளியுள்ள இவ்வாலயத்திற்கு வந்து மகாதேவ தீர்த்தத்தில் நீராடி விநாயகப் பெருமானை வழிபட்டு சாபம் நிவர்த்தி அடைந்தார். அகத்திய பெருமான் சிவபெருமானின் ஆணைக்கிணங்க தென்திசை நோக்கி பயணம் செய்து உலகை சமன் செய்தார். உலகை சமன் செய்த பின்னர் தென்னாடுடைய சிவத்தலங்களை பூஜித்தவாறு தொண்டை மண்டலத்தில் அமைந்திருந்த எறையூருக்கு வருகை தந்தார். இங்கு கடம்ப மரங்களின் நடுவே அமர்ந்திருந்த சிவலிங்கத்தை பூஜித்தார். எறையூரை சுற்றிலும் சூரியனின் வெப்பத்தால் நீரற்று வறண்ட பூமியாக காட்சியளித்தது. இதை கண்ட அகத்திய முனிவர் வெம்மையை குறைக்குமாறு சூரிய பகவானை வேண்டினார். இருள் நீக்கும் சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைந்து அகத்தியர் முன் தோன்றியதனால் அண்டம் இருளில் மூழ்கியது. சூரிய பகவானும் சந்திர பகவானும் ஒன்றாக இணைவதுதான் அமாவாசை இருள் வடிவம். அகத்தியர் பஞ்சபூதங்கள் சூரியன் சந்திரன் அனைவரும் சிவபெருமானை துதிக்க ஜோதி வடிவமாக இறைவன் காட்சியளித்தார். அந்த ஜோதியானது இருளை அகற்றி ஒளி வெள்ளத்தை கொடுத்தது. இதனால் இவ்வாலயத்தில் அமர்ந்திருக்கும் ஈஸ்வரருக்கு இருள் நீக்கி ஈஸ்வரர் என்ற பெயரும் உருவாகியது. சந்திரன் சூரிய மண்டலத்தில் இரண்டாவதாக உள்ள கிரகமாக ஒளிர்கிறது. சிவபெருமானின் அர்த்தமூர்த்த வடிவங்களில் சந்திரனும் ஒன்று. சந்திரன் சிவபெருமானின் இடக்கண்ணாக விளங்கும் சிறப்பையும் பெற்றவர். முழு நிலவாக இருந்த சந்திரனை படைப்பின் காரணமாக தேய்ந்து வளர்ந்து வளர்ந்து தேயும் தன்மையை சிவபெருமான் அருளினார் என்றும், இதன் காரணமாக தன் சடையில் வளர்பிறை சந்திரனை சூடிக்கொண்டார் என்றும் கூறப்படுகின்றது. இத்திருத்தலத்தில் மூன்றாம் பிறையன்று சந்திரன் இறைவனை தொழுது வளரும் தன்மையை பெற்றார். இவ்வாலயத்தில் மூன்றாம் பிறை அன்று சிறப்பான பூஜைகள் நடைபெறுகிறது. அகத்திய பெருமான் காஞ்சியில் ஏகாம்பநாதனையும் மற்றும் உள்ள சிவ ஆலயங்களையும் தரிசித்து காமாட்சி அம்மனை தொழுது வணங்கி காஞ்சியில் எந்த சிவாலயத்திலும் அன்னை சந்நிதி இல்லையே என்ற ஏக்கத்துடன் எறையூர் திருத்தலத்தை அடைந்தார். இறைவனை வேண்ட அகத்தியர் உள்ளத்தில் இன்பம் பொங்க இறைவன் இருள் நீக்கீஸ்வரர் அன்னை இன்பாம்பிகையுடன் காட்சி அளித்தார். மேலும் இந்த ஆலயத்தில் இறைவன் அருட்குருவாக வந்து இருளை நீக்க ஸ்தித தட்சிணாமூர்த்தியாக வேதங்களுக்கு விளக்கம் அருளும் திருக்கோலத்தில் எழுந்தருளியிருக்கிறார். தமிழகத்தில் வேறு எங்கும் தரிசிக்க இயலாத திருக்கோலம் திருக்கோயிலில் அமைந்துள்ளது.
இந்த கோவிலில் அமைந்துள்ள புற்றுக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. புற்று மணலும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த ஆலயத்தின் நேர் எதிரில் 27 நட்சத்திரங்களுக்கான மரங்களும் அந்த நட்சத்திரங்களுக்கான சிவலிங்கங்களும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. உங்கள் நட்சத்திரங்களுக்கான சிவலிங்கத்திற்கு உங்கள் திருக்கரங்களால் நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். இவ்விடத்திற்கு அருகில் ஒரு குளம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குளத்தை இங்குள்ள மக்கள் தேரடி குளம் என்று அழைக்கின்றனர். மேலும் இந்த குளத்தில் ஒரு சித்தருடைய ஜீவசமாதி இருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த குளத்தில் உள்ள மீன்களை குளத்திலிருந்து வெளியே எடுத்தால் தவளையாக மாறும் என்ற நம்பிக்கையும் மக்களிடையே உள்ளது. இந்த குளத்திற்கு அருகில் தான்தோண்டி அம்மன் கோயில், சப்த மாதா கோயில் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. சந்திர பகவான் சாபம் தீர்ந்த இடம், சூரிய பகவான் தினமும் வழிபடும் ஆலயம், ஞானத்தின் அதிபதியான ஸ்தித தட்சிணாமூர்த்தி அமைந்துள்ள ஒரே ஆலயம். இந்த ஆலயத்தில் வழிபட்டு இங்கிருக்கும் புற்று மண் பூசி வந்தால் நோய்களின் உக்கிரம் குறையும் என நம்பப்படுகிறது. மேலும் இவ்வாலயத்தில் வழிபட குடும்ப பிரச்சனைகள் தீரும் என்பதும் இங்குள்ள மக்கள் நமக்கு தெரிவித்தனர். பல சிறப்புகளை கொண்டுள்ள இந்த ஆலயத்திற்கு தவறாமல் வாருங்கள். இருள்நீக்கீஸ்வரர் இன்பாம்பிகை அருள் பெறுங்கள். இந்த ஆலயம் வல்லக்கோட்டையிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. மேலும் இந்த ஆலயம் நடை திறக்கும் நேரம் காலை 8:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 5:30 மணி முதல் 6:30 மணி வரை. தவறாமல் இந்த ஆலயம் வாருங்கள், இறைவன் அருள் பெறுங்கள். இந்த டெம்பிளோட லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். தேவைப்படக்கூடியவங்க யூஸ் பண்ணிக்கங்க.
மக்களே, சிவபெருமான தரிசனம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம்.
மீண்டும் புதிய தேடலில் உங்களுடன் இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Dinesh and Madhavan. Thank you, thank you for வாட்சிங். பாய்.
டாட்டா.